மத்திய அரசுக்கு எதிராக மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 200-க்கும் மேற்பட்டோர் கைது. 17 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி நாடு தழுவிய போராட்டம் நடைபெறுகின்றது. அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை அரண்மனை வாசலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் 200-க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டக்காரர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். திருத்தப்பட்ட 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை ரத்து செய்ய கோரியும், முறைசாரா தொழிலாளர், கான்ட்ராக்ட் தொழிலாளர் மற்றும் திட்ட தொழிலாளர் உட்பட அனைத்து தொழிலாளிகளுக்கும் தேசிய குறைந்தபட்ச மாத ஊதியம் 26,000 ரூபாய் வழங்க வேண்டும். பல்வேறு திட்டங்கள் மற்றும் காரணங்களுக்காக அவுட்சோர்சிங், குறிப்பிட்ட கால வேலை பயிற்சியாளர், அப்ரண்டிஸ் போன்ற எந்த வடிவத்திலும் தற்காலிக பணிமுறையினை அனுமதிக்காதே என மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.